வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் ஒரு விமானம் திடீரென மறைந்து விட்டால் என்ன ஆகும்? அதுவும் ஒரு வருடம் அல்ல, 37 வருடங்கள் கழித்து மீண்டும் அதே நிலையில் தரையிறங்கினால் நம்புவீர்களா? இது ஹாலிவுட் திரைக்கதை அல்ல. பான் ஆம் விமானம் 914-இன் மர்மமான கதை இது. வாருங்கள், என்ன நடந்தது என்று பார்ப்போம். ஜூலை 2, 1955 நியூயார்க்கிலிருந்து மியாமி நோக்கி சென்றது அந்த விமானம். எல்லாம் சாதாரணமாகத்தான் இருந்தது. ஆனால் நடுவானில் ரேடாரிலிருந்து மறைந்து போனது. மீட்பு பணிகள் நடந்தன, பலனில்லை. விமானம் கடலில் மூழ்கி இருக்கலாம் என முடிவு செய்யப்பட்டது. செப்டம்பர் 9, 1992 வெனிசுலாவில் உள்ள கராகஸ் விமான நிலையத்தில் பழைய மாடல் விமானம் ஒன்று தரையிறங்க அனுமதி கேட்டது. கட்டுப்பாட்டு அறை அதிர்ச்சியில் உறைந்தது. அது காணாமல் போன பான் ஆம் 914 விமானம். விமானி குழப்பத்தில் இருந்தார். நாங்கள் 1955-இல் இருக்கிறோம் என்றார். அதிகாரிகள் உள்ளே செல்ல முயன்றபோது விமானி பயந்து மீண்டும் பறந்து சென்று விட்டார். பிறகு அந்த விமானம் எங்கே போனது என்று யாருக்கும் தெரியாது. பலர் இதை டைம் டிராவல் என்கிறார்கள். ஆனால் இந்த கதைக்கு சாட்சியாக சொல்லப்படும் ஆவணங்கள் மற்றும் விமானியின் பெயர் குழப்பமாக உள்ளது. விஞ்ஞானம் இதை மறுத்தாலும் இந்த மர்மம் இன்றும் தொடர்கிறது. உங்கள் கருத்து என்ன? இது சாத்தியமா? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதுபோல பல மர்மங்களை தெரிந்து கொள்ள மர்ம உலகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.